எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசலான்ட்டு தான் இந்த வீடியோ எடுத்துட்ருக்கேன். எல்லாத்துக்கும் வந்து உங்களுக்கு சிரிப்பாக கூட இருக்கலாம், என்ன இந்த பொண்ணு இந்த மாதிரிலாம் பேசுது அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்து எனக்குள்ளே இருக்கிற வலியை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இப்போ நிறைய பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சிருக்காங்க, சரிங்களா? ஆனால் வந்து அவங்கள வந்து மற்றவங்களாம் எந்த பார்வையில் பார்க்குறாங்க அப்படின்றது தான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். மற்றவங்கள கூட விட்டுருங்க, ஆனால் வந்து அந்த ஹஸ்பண்ட் வந்து அந்த பொண்ணை எந்த பார்வையில் பார்க்குறாங்க அப்படின்றது சொல்ல வார்த்தைகளே கிடையாது. ஏன்னா வந்து ஏ எல்லா பெண்களுமே வந்து ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சு இருந்தால் ஒன்று அம்மா வீட்டில் இருப்பாங்க, அப்படி இல்லையா நல்லா படிச்சிருந்தாங்க அப்படின்னா நல்லா வேலை செ வேலைக்கு போயிட்டு அவங்க பசங்களை பார்த்துக்குவாங்க. படிக்காத பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? என்ன மாதிரி நானும் படிக்கல, ஏதோ கூலி வேலைக்கு போய் நம்ம பசங்களை பார்த்துக்கிறேன்னு வைங்க. ஆனால் நம்ம படுற கஷ்டம் நம்மளுக்கு தாங்க தெரியும். ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்க இல்லை வந்து நம்மளோட ஹஸ்பண்டாகவே இருந்தாலுமே அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவள் என்ன இஷ்டத்துக்கு ஊர் சுற்றிட்டு இருக்கா, இஷ்டத்துக்கு திரியிறா, அவள் ரொம்ப ஜாலியாக இருக்கா, அவளுக்கு என்ன அப்படின்ற மாதிரி மற்றவங்க நினைக்கிறத விட அந்த பொண்ணோட ஹஸ்பண்டே வந்து அப்படி ஒரு எண்ணத்தோடு இருப்பாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், அதெல்லாம் வந்து உண்மையே கிடையாது. ஏன்னா வந்து நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். அதுவும் மெயினாக நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். அதனால் வந்து ஒருத்தங்கள பற்றி தெரியாமல் தயவு செஞ்சு இந்த மாதிரி வந்து நினைக்காதீங்க. எல்லா பெண்களுமே வந்து கெட்டவங்க கிடையாது, சரிங்களா? கெட்டவங்க இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஆனால் எல்லாருமே அப்படிதான் அப்படின்ற மாதிரி ஒரு ஏன் முத்திரையை குத்துறீங்க? எல்லாருமே அவங்கவுங்க குடும்ப கஷ்டத்துக்காக தான் போயிட்டுருக்குறாங்க. எந்த ஃபேமிலியில் ஒவ்வொரு வீட்டில் போய் பாருங்கள், ரெண்டு பேரும் வேலை செஞ்சுமே அந்த குடும்பம் வந்து வீட்டு செலவை சமாளிக்க முடியாமல் அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஆனால் இங்கே அந்த ஒரு பொண்ணு மட்டும் வேலைக்கு போய் பசங்களை படிக்க வச்சுட்டு வீட்டு செலவை பார்த்துட்டு அவங்க உடம்பையும் பார்த்துட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. ஆனால் வந்து அடுத்தவங்க ஈஸியாக ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க, அவள் இப்படி தான் சம்பாதிப்பாள், அவள் வேறு மாதிரி சம்பாதிப்பா அப்படின்ட்டு. அப்படிலாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க, சரிங்களா? அதெல்லாம் வந்து உயிர் போகிற வலி. அதாவது வந்து ஒரு உதவி பண்ணலைனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு உபத்திரம் பண்ணாதீங்க. அதனால வந்துட்டு பேசாதீங்க. ஏன்னா வந்து நீங்களும் ஒரு பொண்ணாக இருக்கலாம், ஒரு ஆணாக இருக்கலாம், உங்கள் வீட்லேயும் வந்து பொண்ணுங்க இருக்கலாம். அதனால் வந்து எடுத்த உடனேயுமே ஒருத்தங்களை வந்து தப்பாக பேசாதீங்க. அதே மாதிரி தான் சொல்கிறேன், யாரும் வந்து ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சு ஜாலியாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து கூட கணவர் இல்லையேன்ற ஒரு கவலை ஒன்று இருக்க தான் செய்யும். இல்லாமலாம் இருக்காது, இருக்கும். ஆனால் அதை எல்லாத்தையுமே மறைச்சிட்டு பசங்களுக்காக எல்லாத்தையுமே சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு அவங்க வந்து வேலைக்கு போய் பசங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளே இருக்கிற வலி அவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். ஆனால் அந்த வலியை வந்து யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாது. தனியாக இருக்கிற பெண்களால் மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். ஹஸ்பண்ட் கூட இருக்கிறவங்களால கூட புரிஞ்சுக்க முடியாது. நான் அதனால தான் சொல்கிறேன், அவங்கள வந்து தூக்கி நிறுத்தலைனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு கீழே போட்டு மிதிக்காதீங்க, சரிங்களா? அவங்களும் ஒரு உயிர் தான், அவங்களுக்கும் மனசு இருக்குது. என்ன பண்ணாலும் அவங்களுக்கும் வலிக்கும், சரிங்களா? அதனால் வந்து ஈஸியாக யாரையும் காயப்படுத்தாதீங்க. நான் இது எனக்காக மட்டும் சொல்ல கிடையாது, என்ன மாதிரி இருக்கிற நிறைய பெண்களுக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.